ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம். இது Manitha Manitha. அனைவருக்கும் காலை வணக்கம் சார். காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம். வணக்கம்
சார். சிஏஏ தொடர்பாக கடந்த சில தினங்களாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில கேரளம், மேற்குவங்க மாநிலத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் சிஏஏ நடைமுறைப்படுத்தப்படாது அப்படிங்கிற உறுதியை முதல்வர் MKStalin அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க நேற்று. ஏற்கனவே சட்டப்பேரவையில் தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் இந்த நேரத்தில் அதை திரும்பவும் அசஸ் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்குது. அவருடைய இந்த அறிவிப்பை எப்படி பார்க்குறீங்க? இது தொடர்பாக சில கேள்விகளும் இருக்கு, அதையும் தொடர்ந்து பேசுவோம் சார்.
அதாவது இது வந்து இது வந்து ஒரு சென்ட்ரல் ஆக்ட். சென்ட்ரல் ஆக்ட் வந்த உடனே it it has coming to force அப்படின்னு தான் அர்த்தம்.
ம்.
ஆனால் இவங்க சொல்றதுக்கு நான் என்ன காரணம் நினைக்கிறேன்னா, இந்த ஆக்ட் படி ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய ரோல் எதுவும் இல்லாமல் அவங்க எல்லா ரோலும் தன்கிட்டே வச்சிருக்காங்க. அதனால politically I think state government of West Bengal அல்லது Tamilnadu, கேரளாலாம் வந்து அவங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை வந்து சொல்றாங்க, நாங்கள் எந்த ஒத்துழைப்பும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி.
ம்.
நீங்க கான்ஸ்டியூஷன்லேயும் சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் ஆக்ட் வந்துருச்சுன்னா வந்துருச்சு, அவ்வளவுதான். அதை யாரும் எதுவும் செய்ய முடியாது.
ம். ம்.
இவங்க எந்த ஒத்துழைப்பும் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன் நான். கொடுக்க ஆனால் கொடுக்க வேண்டிய தேவை இல்லாத அளவுக்கு அவங்க ஆக்டை வச்சிருக்காங்க.
ம்.
அதுதான் ஒன்று.
அப்ப இதுல வந்து இது வர்றது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் மட்டுமா தான் எடுக்க முடியுமா? இதுல மேற்கொண்டு அரசுனால, மாநில அரசுனால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அப்படித்தான் நான் நினைக்கிறேன், அப்படித்தான் பார்க்க முடியும். இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்றது வந்து உண்மையிலேயே சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரோல் இருந்து ஆக்ட்ல இவங்க அது மாதிரி ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அது ஒரு கான்ஸ்டியூஷனல் கிரைசிஸாக வரும்.
ம். ம்.
ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ரோலே இல்லாத விதத்தில் அவங்க வச்சிருக்காங்க. அதனால இவங்க ஹெல்ப் பண்றாங்களோ இல்லையோ அவங்க பண்ண வேண்டியதை பண்ணிக்கிடுவாங்க அப்படிங்கிற லெவலில் அவங்க வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
இது உண்மையான சிக்கல் வந்து இதுல இப்போ ரூல்ஸை எதிர்த்து கேஸ் போட்டிருக்காங்க கோர்ட்ல. அதுக்கு ஒரு ஸ்டே ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். அவங்களே அதை தான் விரும்புவாங்க.
ஆமா.
BJP யை எலெக்ஷனுக்கு முன்னாடி கொண்டு வந்துட்டோங்கிற பெருமையை வாங்கிக்கணும்.
ம்.
அடுத்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதனால வந்து ஒரு பக்கம் திருப்தி இன்னொரு பக்கம் அதிருப்தின்னு கொண்டு வந்துடக்கூடாது.
ம்.
அதனால வந்து இது மாதிரி தான் மகளிருக்கு வந்து பார்லிமெண்ட்ல வந்து சட்டம் கொண்டு வந்தாங்க.
ம்.
மகளிருக்கு வந்து முப்பத்தி மூணு பெர்சன்ட் என்னமோ கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து எதுக்கு சொன்னாங்க, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சென்சஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பேசிஸ்ல பண்ணுவோம்.
இடஒதுக்கீடு. ம்.
அந்த சென்சஸ் என்னைக்கு முடியுமோ ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
Modi.
தள்ளி போட்டாங்க.
ம். ம்.
கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு எடுக்கிற மாதிரி எடுத்தாங்க. அதே மாதிரி இதுவும் பண்ணணும்னு அவங்களே விரும்பலாம்.
ம். நீங்க சொன்ன மாதிரி இதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல பெட்டிஷன் போட்டிருக்காங்க. ஐயுஎம்எல்லும் டைஃபியும் வாலிபர் சங்கமும் போட்டிருக்காங்க.
அவங்க இவ ஏஎஸ்யூ போட்டு ஆல் அசாம் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் போட்டிருக்காங்க.
இதுல வந்து எஸ் எஸ் சார். இதுல வந்து இந்த மனு மீது என்ன நடவடிக்கை வரும்? இல்ல வந்து இது விசாரணைக்கு எந்த அளவு பாசிட்டிவான விஷயங்களை எதிர்பார்க்கலாம்?
ஜோசியம் சொல்ல மாட்டேங்க எந்த மாதிரி பாசிட்டிவ். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஆக்ட் எதிர்த்தே கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டபோது என்ன பண்ணிட்டாங்க, எல்லா இதுலையும் ஸ்டேட் கவர்மெண்ட்லையும் ஹைகோர்ட்லையும் நீங்கள் எந்த கேஸ் இதையும் பெட்டிஷனையும் சம்மந்தம் என்டர்டைன் பண்ணாதீங்க, ஏன்னா எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்.
ம். ம்.
ஆனால் அதுக்கப்புறம் அதை பற்றி அவங்க ஒன்றுமே ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கல, கேஸை விசாரணைக்கு எடுத்துக்கல.
ம்.
அதை அது வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயமா எனக்கு தெரியல. அதனால இப்போ என்ன செய்ய போறாங்கன்னு பார்ப்போம்.
ஆ.
இப்பயே சொல்லி இதை கேட்டோன்னு ஒருத்தர் இங்கே எழுதுவார், நீதிமன்றத்தை அவமதிக்கிறார், இவன் அவமதிக்கிறான், இவன் மேலே வழக்கு போடுன்னு.
Okay sir. அ.
அப்படியெல்லாம் ஏதாவது சொல்றீங்கன்னா அதுக்கு முன்னாடி நீதிமன்ற அவமதிப்புனா என்னன்னு சட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க பதிவிட்டீங்கன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும். மேற்கொண்டு சொல்லுங்க.
சார், நேற்றைய தினம் திமுக கூட்டணியில அ இரண்டு இடதுசாரி கட்சிகள், இந்திய கம்யூனிஸ்ட், அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அ தங்களுடைய போட்டியிடக்கூடிய தொகுதிகளை அறிவிச்சிருக்கிறாங்க. அ இரண்டு கட்சிகளுக்குமே தலா இரண்டு தொகுதிகள் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. இதுல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஏற்கனவே போட்டியிட்ட நாகப்பட்டினம், திருப்பூர் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் மதுரை ஒதுக்கப்பட்டிருக்கு. அ போன முறை அவர்கள் போட்டியிட்ட கோவைக்கு பதிலாக இந்த முறை திண்டுக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த மாற்றம் அ எதற்காக சார்? அ கோவையில நேரடியா திமுக களம் காணப்போகுது அப்படிங்கிற செய்திகளும் வருது. கோயம்புத்தூர்ல அ திமுக கான்சன்ட்ரேட் பண்றதுக்கான காரணம் என்ன? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அ இந்த முறை திண்டுக்கலை வாங்கியிருக்கு. அதனுடைய பாசிபிலிட்டிஸ் எந்த அளவு இருக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க சார்?
இல்லை, இவங்க இங்க வந்து ஒண்டிக்கு ஒண்டி வர்றியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி எடப்பாடி சொல்லிக்கிட்டே இருந்தார்ல, இது ஏன் ஏன் பேட்டை ஒண்டிக்கு ஒண்டி வர்றீங்களான்னு. சரி ஒண்டிக்கு ஒண்டி வர்றேன், கோயம்புத்தூர் நானே வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னதா எடுத்துக்கலாம். மற்றபடி விசேஷம் ஒன்றும் இல்லை. அவங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
ம்.
அதனால திமுகவுக்கும் இடதுசாரி கட்சிக்கும் இடையில நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்கிறதுனால எல்லாருமே ஒத்து போயிட்டாங்க. அதை மற்றபடி இதை பற்றி பேர்.
ம்.
மதுரை வந்து திமுக லோக்கல் பீப்புள் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா சார்.
அது கொடுக்கலன்னு எனக்கு சந்தோஷம். ஏன்னா வெங்கடேசன் வந்து துடிப்பான ஒரு இளைஞர், ரொம்ப அருமையாக வந்து ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அது எல்லாரும் என்ன பண்றாங்க தேர்தல் சமயத்தில், இது எம்பி என்ன பண்ணாரு, தொகுதிக்கு என்ன பண்ணாருன்னு சொல்லி ஆரம்பிச்சிடுறாங்க. முதல்ல அடிப்படை ஒன்று தெரிஞ்சுக்கணும், எம்எல்ஏ எம்பி ரெண்டு பேருமே வந்து லெஜிஸ்லேச்சர்ல அவங்க வேலை, சட்டம் இயற்றதான் அவங்களுடைய முக்கியமான வேலை. அடுத்து வந்து தங்களுடைய தொகுதியிலையும் சில காரியம் பண்ணணும்னா தொகுதி மேம்பாட்டு நிதியும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க.
ம்.
இவங்களுக்கு ஒரு லிமிடேஷன் உண்டு. இவங்க வந்து கடிதம் எழுத முடியும். உதாரணம், ஒரு மேம்பாலம் வேணும் அப்படின்னா கடிதம் எழுத முடியும். அது ஒன்றிய அரசு கொடுக்கலன்னா இவங்களை பிளேம் பண்ண முடியாது. அப்படின்னு சொல்லி பார்க்க வெங்கடேசன் வந்து அவர் விட்ட குறை தொட்ட குறைன்னு எதுவுமே கிடையாது.
ம்.
எல்லா ஏரியாவும் அவர் வந்து கவர் பண்ணிட்டார்.
ம்.
அதனால வந்து அவர் மறுபடியும் வந்து அவங்க இது கொடுத்துருக்காங்க, சிபிஎம் கொடுத்துருக்காங்க போது சிபிஎம் அவருக்கு தான் நாமினேஷன் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறேன்.
ம்.
அப்படியே நான் ரொம்ப விரும்புறேன். நல்ல துடிப்பான இளைஞர், சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
ம்.
அதனால
ம். ஆ. சார், கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அ போன சட்டப்பேரவை தேர்தலில் கூட திமுக கூட்டணி சார்பாக போட்டியிட்ட கா காங்கிரஸ் வேட்பாளர் அவர் வந்து மூன்றாவது இடம் தான் வந்தார். அதே மாதிரி அ அந்த பகுதியில குறிப்பா பாஜகவும் அதிமுகவும் ஒரு வலிமையான ஃபோர்ஸா இருக்கிறதா பார்க்கப்படுகிறது. அ இப்போ சமீப காலங்கள்ல செந்தில் பாலாஜியினுடைய இருப்பு அரசியல் களத்துல இல்லாதது கூட திமுகவுக்கு பின்னடைவாக தான் பார்க்கப்படுகிறது. அ கோம் கோயம்புத்தூர் தொகுதின்னு ஸ்பெசிஃபிக்கா எடுக்கிறதுல திமுக கூடிய வெற்றி வாய்ப்புகளோ இன்னும் அதுக்கு எந்த மாதிரியான டஃப் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க சார்? அந்த இடத்துல annamalai யை நிப்பாட்டுறதுக்கான பேச்சுகள் இருக்கிறதாகவும் செய்திகள் வருது.
இதெல்லாம் கேஷியங்கள் தானுங்க, வரும்போது பார்ப்போம். நான் என்ன நினைக்கிறேன்னா, என்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, சில பேர் சில தொகுதிகளில் வந்து BJP யும் ADMK யும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருப்பாங்க.
ம்.
உதாரணமாக கோயம்புத்தூர், தென் சென்னை, கன்னியாகுமரி, தென்காசி இந்த மாதிரி இடங்கள்ல ஒரு பார்ட்டி மட்டும்தான் ஸ்ட்ராங் கேண்டிடேட்டை போடும், ரெண்டாவது பார்ட்டி வீக் கேண்டிடேட்டை போடுவாங்க.
ம். ம். ம்.
அது மூலம் வந்து வாக்குகள் சிதறாமல் இருக்குன்னு பார்ப்பாங்கன்னு சொல்லி பேச்சு அடிபடுது.
ம். ம்.
இது கடைசியில் தேர்தல்னு வரும்பொழுதுதான் எல்லாமே நமக்கு தெரியும்.
ம். அதே மாதிரிதான் திண்டுக்கல் தொகுதி.
இப்போ இதே வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே வந்து இதுக்கு உங்களுக்கு கேட்டால் அதிசயமா இருக்கும்.
ம்.
ஜோதிபாசுடைய இது என்னன்னா, அரசியல் ராஜதந்திரம் என்னன்னா, ஹவுரால வந்து ஒரு காங்கிரஸ் தலைவர் ஒருத்தர் இருந்தார். அவர் காங்கிரஸ் தலைவர் வந்து ஜோதிபாசுக்கு ரொம்ப நெருக்கமானவர், நல்ல நண்பர், ரொம்ப நெருக்கமானவர்.
ஓ! Okay, okay.
அவர் தொகுதியில வந்து இந்த ரெவல்யூஷனரி ஃபார்வர்ட் பிளாக்னு சொல்லி அவ்வளவு பிரபலம் இல்லை, அங்கே ஒரே ஒருத்தர் இருந்தார், ஒரு மினிஸ்டர் ஒருத்தர் இருந்தார், ராம் சட்டர்ஜின்னு சொல்லி. அவர் ஒருத்தரை தவிர அந்த பார்ட்டிக்கு வந்து ஒரு விதமான அட்ரஸும் கிடையாது மேற்கு வங்கத்துல.
ம். ம்.
அந்த பார்ட்டிலேருந்து ஒருத்தரை கேண்டிடேட்டா ஃபீல்டு பண்ணுவார், லெஃப்ட் ஃப்ரண்ட்டுடைய கேண்டிடேட்னு. ஏன் தன்னுடைய நண்பர் நிச்சயமா ஜெயிச்சு வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன் அவர் நண்பருங்கிறதுக்காக கட்சிக்கு துரோகம் பண்ணல.
ம்.
ஏன்னா காங்கிரஸ்ல அப்படி ஒரு நண்பர் இருக்கிறது வந்து காங்கிரஸுக்கும் சிபிஎம் கடையில உரசல்கள் இல்லாமல் இருப்பதற்கு உதவியா இருந்துச்சு. அதை அவர் வந்து அஷ்யூர் பண்ணாரு. இப்ப இவங்க அது மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம், நமக்கு தெரியாது.
ம். சொன்ன மாரி
தேர்தல் வரட்டும், கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணப்படட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம்.
அப்புறம் தான் தெரியும். Okay sir. Madurai Dindigul தொகுதியுமே கூட அ இந்த மாரி அ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுலயுமே கூட கடந்த மூன்று தேர்தல்கள்ல அவருடைய பெர்ஃபார்மன்ஸ்ங்கிறது வந்து அ இரண்டாம் இடம் அ அந்த மாதிரி தான் வந்திருக்குது. அவங்களும் எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்கன்னு பார்ப்போம். போன முறை திமுக கூட்டணி அ வந்து ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து கவனிக்க வேண்டியதா இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் சார் பார்ப்போம் சார். அந்த செய்தி தொடர்பா வரக்கூடிய காலங்கள்ல பேசலாம். அ அடுத்ததா வந்து அ நேற்று அ தம் மாநில திட்டக்குழு தொடர்பாக அவர்கள் வந்து அரசினுடைய சிறப்பு திட்டங்கள் தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொண்டு ஒரு பதினோரு ஆய்வறிக்கைகளை முதல்வரிடம் வழங்கியிருக்கிறாங்க. அ நான் முதல்வன் திட்டம், காலை சிற்றுண்டி உணவு திட்டம், அதே மாதிரி அ மகளிர் அ விலையில்லா பே- அந்த பேருந்து உரிமை ம- மகளிர் உரிமை தொகை திட்டம், அந்த பேருந்து இலவச பயணத்துக்கான திட்டம், இது தொடர்பாக பல ஆய்வுகள் செஞ்சிருக்கிறாங்க. அதுல வந்து கவனிக்கத்தக்க விஷயமா இருந்தது வந்து கல்வியில காலை சிற்றுண்டி திட்டம் போட்டதுக்கு அப்புறம் தொண்ணூத்தி ஐந்து சதவீதமான வருகை பதிவேடு உ- உறுதியாயிருக்கு அப்படின்னு அஹ், திட்டக்குழு உறுப்பினர் ஜெயரஞ்சன் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அஹ், இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ரொம்ப வரவேற்கத்தகுந்த ஒரு திட்டம் அது. மதிய உணவு திட்டத்திற்கு வந்து பல பேர் உரிமை கொண்டாட முடியும், நீதி கட்சியிலிருந்து ஆரம்பிச்சு. இந்த காலை சிற்றுண்டி திட்டத்திற்கு இன்றைய முதல்வர் மட்டும்தான் உரிமை கொண்டாட முடியும்.
ம்.
எப்படி மதிய உணவு திட்டம் வந்து ரெவல்யூஷனரி சேஞ்சஸ் ஏழை எளிய மாணவர்களுக்கு வந்து கொடுத்துச்சோ, இந்த காலத்துல வந்து பாரதியார் வந்து ஒன்று சொன்னார், அதாவது எல்லாரும் படிக்க வைக்கணும் எல்லாம் சொன்னார்.
ம். ம்.
அது ரொம்ப அற்புதமான ஒரு கவிதை, பாரதியாரோட கவிதை.
ம்.
இங்கு வாழும் மனிதருக்கு எல்லாம் பயிற்றி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திடல் வேண்டும். அவர் சொன்னது ஒவ்வொரு வேர்டு முக்கியம். இங்கு வாழும் மனிதருக்கு எல்லாம், irrespective of caste, creed and community, பல கல்வி, மல்டி பர்பஸ் எஜுகேஷன், புக்கிஷ் எஜுகேஷன்ல பல கல்வி தந்து, அதுக்கு முன்னாடி இந்த வாழும் மனிதருக்கு எல்லாம் பயிற்றி பல கல்வி தந்து, அந்த எஜுகேஷன் அப்சார்ப் பண்ண கெப்பாசிட்டியை முதல்ல கொடுங்க, அந்த ட்ரைனிங் கொடுங்க, அதுக்கப்புறம் கல்வியை கொடுங்க, அதுக்கப்புறம் எல்லாம் செஞ்சு என்ன பண்ணணும், இந்த பாறை உயர்த்தல் வேண்டும், உனக்குன்னு மட்டும் யோசிக்காத.
ம். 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 ம்.
இப்படிலாம் சொன்னவர் முதல்ல சொன்ன வார்த்தை வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்றி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திடல் வேண்டும்.
ம். இந்த வாழும் மனிதருக்கெல்லாம்.
முதல்ல சோறு போடுனார், அதுதான் முக்கியம்.
ம்.
இன்னைக்கு வந்து காலை சிற்றுண்டி கொடுத்து இந்த இந்த திட்டம் துவங்கும் போதே நான் சொன்னேன், இன்னும் பத்தாண்டுகள் கழித்து எந்த மார்ச்சரியும் இல்லாத பொருளாதார நிபுணர்கள், சமூகவியல் பொருளாதார இயல் நிபுணர்கள் இந்த திட்டத்தை ஆராயும் பொழுது எத்தகைய பெரிய அமைதி புரட்சியை இந்த திட்டம் ஏற்படுத்தியது என்று கூறுவார்கள். இந்த திட்டம் ஆரம்பிச்ச உடனே நான் சொன்னேன், எனக்கு நிச்சயமா மகிழ்ச்சியா இருக்கு, ரெண்டு மூணு வருஷத்திலே இந்த Tamilnadu பிளானிங் கமி கமிட்டி வந்து அதை பத்தி அவங்க அவங்களுடைய இதை வந்து ஆய்வு பண்ணி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ம். ம்.
அவங்க நிச்சயமா இது வந்து பொது அறிக்கையா இருக்கிறதுனால அதுல உள்ள நல் இந்த எல்லா திட்டத்தில் உள்ள நல்ல அம்சங்களை மட்டும் சொல்லியிருந்திருப்பாங்க. ஏன்னா அது வந்து ஒரு அரசுக்கு சொல்லும் பொழுது அந்த மாதிரி தான் சொல்லணும்.
ம். ம்.
ஆனால் அதே சமயம் நான் இன்னொன்னு இவங்ககிட்ட வந்து சொல்லுவேன், ஏதாவது திட்டத்தில் குறைபாடுகள் இருந்தா, இம்ப்ளிமெண்டேஷன்ல ஏதாவது குறைபாடு இருந்தா, அல்லது பேசிக் ஃபார்மேஷன்ல ஏதாவது குறைபாடு இருக்கலாம்.
ம்.
எல்லாருமே we இன்டென்ட் குட், எல்லாமே சரியா செய்யணும் இல்லை, அதே ரகசிய அறிக்கையாகவாவது அரசுக்கு தெரியப்படுத்துங்கள்.
ம். ம்.
ஏனென்றால் இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும்.
ம். கெடுப்பார் இல்லானும் கெடும்.
அதனால எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு உணர்வை வந்து முதல்வருக்கு வந்து உங்களுடைய அறிக்கைகள் மூலம் கொடுக்காதீங்க. நல்லதை பத்தி சொல்லியிருக்கீங்க நிச்சயமா, ஏன்னா நல்லதை பத்தி மட்டும்தான் சொல்லணும் பொது அறிக்கையில.
ம்.
இல்லைன்னா எதிர்கட்சியில் வந்து அவங்க கவர்மெண்ட்டே இப்படி சொல்லிருச்சியான்னு சொல்லி அதை ஒரு ஆயுதமா பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதுல உள்ள சிறு சில குறைபாடுகள் நீக்கப்பட வேண்டும் சொல்லி சொன்னாங்கன்னா.
ம். ம்.
அதனால வந்து இவங்க செஞ்சிருக்கிறது சிறப்பான செயல். எல்லாத்தையும் விட முதல்வர் செய்தது மிகச் சிறப்பான செயல். இந்த காலை சிற்றுண்டிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே.
ம். உயிர் கொடுத்து. ம். Thank you sir. அடுத்த செய்தியா நேற்று சேகர்பாபு, அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது வந்து ஜூன் ஜூலை மாத மாதங்கள்ல சர்வதே சர்வதேச முருகன் மாநாடு, தமிழ் கடவுள் முருகன் மாநாடு நடைபெறும். இந்த மாநாட்டின் மூலமா தமிழ் கடவுளா அறியப்படக்கூடிய முருகனை வழிபடக்கூடியவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சியா இது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க? தி திமுக வந்து ஒரு கடவுள் மறுப்பு கொள்கை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி இருந்தாலும் அந்த திமுக மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் பாஜக தரப்புல வைக்கப்படுவது, அவர்கள் வந்து இந்து கடவுள்களை கவனிக்கிறது இல்ல, இந்து மதத்தவரை வந்து வஞ்சிக்கிறாங்கங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் வைக்கிறாங்க. இப்போ அமைச்சர் சேகர் பாபு பல்வேறு நடவடிக்கைகளை செஞ்சுக்கிட்டு வராரு. இதற்கு மத்தியில இப்படி ஒரு மாநாடும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அவங்க அது ஒரு கல்ச்சரல் ஃபெஸ்டிவலாக நடத்துவாங்கன்னு சொல்லி பேர் நினைக்கிறேன். ஆனால் அதன் மூலம் வந்து முருகனுடைய பெயர் வந்து பரவ பரவ பரவலாக்குறது.
ம்.
இப்போ முருகனுடைய பெயர் பரவலாக்கும்போது அது தமிழ் கடவுளுடைய பெயர். முருகங்கிறது தமிழ் கடவுள் தான்.
ம்.
இந்த முருகன் வந்து எப்படிப்பட்ட பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதுன்னு சொல்லி தோப்பா மாதிரி தோ பரமசிவம் மாதிரி ஆய்வாளர்கள் பேசுறதெல்லாம் கேட்கணும் நீங்க. என்ன அதை வந்து முதல்ல வந்து முருகன் யாரு, ரொம்ப நம்ம இது இல்லாம பேசுவோம், இந்த கடவுள் இதெல்லாம் இல்லாம கொஞ்சம் ஆய்வு செய்து பேசுவோம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லி ஏன் சொல்றாங்க? அவர் குறிஞ்சி குறிஞ்சி நிலத்துடைய கடவுள்.
ம்.
குறிஞ்சி நிலத்துல ஒரு மனிதன் எப்போ கடவுளாக்கப்பட்டார்? மாபெரும் வீரனாக இருந்திருக்க வேண்டும், தன் மக்களை காத்திருக்க வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து முதல்ல இது முன்னோர்கள் வழிபாடு மட்டும்தான் இருந்தது, இந்த ரிலிஜன்லாம் பின்னாடி தான் வந்தது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வீரனை தங்கள் கடவுளாக நினைத்து வணங்கும் பொழுது அந்த வீரனுடைய புகழ் இவர்கள் பேசும் மொழியெல்லாம் செல்லும் பொழுது அந்த மொழி பேசும் இடங்களில் எல்லாம் இவன் வணங்கப்பட்டான்.
ம். ம். ம்.
அப்படி வணங்கப்பட்ட அந்த முருகனை வந்து இவங்க ஆஹ் இந்த இந்து மதம் இன்னைக்கு சொல்றாங்களே அவங்க சுவீகாரம் பண்ணிட்டாங்க.
ம்.
இதுதான் சரியான வார்த்தை. முருகனை வந்து பாலசுப்ரமணியன் அப்படின்னு வச்சாங்க, கார்த்திகேயன் அப்படின்னு வச்சாங்க. இதெல்லாம் வந்து நான் இதெல்லாம் வந்து ஒரு குறைய சொல்லல, இதுதான் இந்த பரிணாம வளர்ச்சிங்கிறது இதுதான். ஆனா இந்த நேரத்துல வந்து இவங்க வந்து மறுபடியும் ஞாபகப்படுத்துறாங்க, நமக்குன்னு வழக்கம் போல நம்முடைய தொன்மம் ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துறாங்க.
ம்.
பிரிட்டிஷ்காரர் வந்து என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு ரெஜிமெண்ட்டுக்கும் ஒரு வார் கிரை, போர் முழக்கம் அப்படின்னு ஒண்ணு கொடுத்தாங்க. அந்த வா அந்த போர் முழக்கம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதை சொல்லும் போது உத்வேகம் வரும். அப்போ இவங்களுக்கு பஞ்சாபிஸ்க்கு வந்து என்ன தெரியுமா போத்து போர் முழக்கம் பஞ்சாபி ரெஜிமெண்ட்டுக்கு? சத் ஸ்ரீ அகால். ஏன்னா அந்த காலத்துல வந்து குரு கோவிந்த சிங் வந்து அவுரங்கசீப் எதிர்த்து சண்டை போடும்போது தன்னுடைய ஜனங்களுக்கு எழுப்பின போர் முழக்கம் அது. அந்த முழக்கத்தை கேட்டோன்னே சிலிர்த்து போயிடுவாங்க, சந்தேகமே இல்லாம.
ம்.
இவங்க குமாவுன் ரெஜிமெண்ட் அது வந்து ஹிமாலயாஸ்ல இருக்கு.
ம்.
அதுக்கு என்ன தெரியுமா போர் முழக்கம்? ஹர ஹர மகாதேவ். அதுதான் அவங்களுடைய போர் முழக்கம்.
ம்.
இதுக்கு ஆஹ் மராட்டா ரெஜிமெண்ட்டுக்கு என்ன தெரியுமா போர் முழக்கம்? ஜெய் பவானி ஜெய் துர்கா. அது யாருடைய போர் முழக்கம்? சத்ரபதி சிவாஜியுடைய போர் முழக்கம். அதை கொண்டு வந்தாங்க.
ம்.
இது மாதிரி மதராஸ் ரெஜிமெண்ட்டுக்கு அவங்களுடைய போர் முழக்கம் என்ன தெரியுமா? வெற்றிவேல் வீரவேல். அது அவங்களுடைய போர் முழக்கம்.
இரவு. அ.
சொல்லி கொடுத்த வெள்ளைக்காரன்.
ம்.
ஒவ்வொரு ரீஜன்லையும் எது மக்களை உத்வேகப்படுத்தும்? ஏன்னா வெற்றிவேல் வீரவேல் வந்து முருகன் காலத்திலிருந்து, முருகன் நாம் வழிபட ஆரம்பித்த காலத்திலிருந்து தொன்று தொட்டு நம்மை உத்வேகப்படுத்துகின்ற ஒரு போர் முழக்கம், ஒரு வெற்றி குரல்.
ம்.
அதனால வந்து முருகனை வந்து இவங்க கல்ச்சரல் ஃபெஸ்டிவலை கொண்டாடுறதுங்கிறது நிச்சயமா வரவேற்க தகுந்ததுதான்.
ம். நண்பர் ஒருவர் ஏதோ கேள்வி கேட்டிருக்கார் சார். கங்கையில் பிறந்தவர் எப்படி தமிழ் கடவுளாக இருக்க முடியும்?
கங்கையில பிறந்தது நீங்க தானே சொன்னீங்க நடேசன் அவர்களே.
<laughs> <laughs> சார், நீங்க வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லும்போது, இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபது அ ஆமா ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து வேல் யாத்திரைன்னு சொல்லி பாஜக முன்னெடுத்தாங்க. அதற்கப்புறம் தமிழ் கடவுள் பக்கம் அவங்க போகல. இப்போ வந்து திமுக அரசு வந்து அந்த மாநாட்டை முன்னெடுக்கிறாங்க. அரசியல் கருவியாக அ தமிழ் கடவுளை மாற்றி விட்டார்களா அப்படிங்கிற கேள்வி. இது பொதுப்படையான கேள்விதான். உங்களுடைய பதில் என்ன சார்?
இல்ல, they are they are countering B J P. அவங்க வந்து லார்டு ராம்னு சொல்லிட்டு ஒரு பேன் India வில் ஒன்று கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாங்கன்னா, இவங்க தங்களுடைய தனித்துவத்தை காட்டுறதுக்காக செய்கிறாங்க.
ம்.
இந்த இவங்க வந்து வேல் எடுத்துக்கிட்டு போனாங்கன்னு சொன்னீங்க BJP-காரங்க.
ம்.
அதில் அந்நேரம் ஜட்ஜி வந்து ஒரு கேள்வியும் கேட்டார். ஆமா, நீங்க வேல் எடுத்துக்கிட்டு ஊர்வலம் போறதுன்னா கோயில்ல இருந்தானே ஆரம்பிக்கணும், ஏன் BJP பார்ட்டியிலேருந்து ஆரம்பிக்கிறீங்கன்னு கேட்டார். அதுக்கு அவங்க கிட்ட பதிலே இல்லை. ஏன்னா எதுக்காக ஊர்வலம் ஆரம்பிச்சாங்கிறது அதுலயே எக்ஸ்போஸ் ஆயிருச்சு.
ம்.
அவர்கள் எந்த வழிமுறையை வேண்டுமானாலும் கையாளுவார்கள்.
அது.
லிங்கம் வந்து உண்மையில வந்து அந்த காலத்துல இருந்த பேந்திக இயற்கையை வழிபட்டார்களே, அவர்களுடைய வழிபாட்டு குறியீடாக இருந்தது லிங்கம். ஏன்னா லிங்கம்ங்கிறது வந்து என்னன்னா படைப்பிற்கு ஆண்குறி பெண்குறி இரண்டும் சேர்ந்துதான் படைப்பு நடைபெறுகிறது, படைப்புத்தான் அடிப்படை அப்படிங்கிற அடிப்படையில் லிங்கம் வந்தது.
ம், ம்.
இந்த லிங்கத்தை வந்து மக்கள் மனசுல இருந்து மாற்றவே முடியல.
ம்.
அதனால என்ன பண்ணாங்க, லிங்கத்தை சிவலிங்கம் ஆக்கி விட்டாங்க. இது இது எல்லாம் வந்து என்னமோ அவங்க மேல ஒரு குறை சொல்ல வேண்டியதில்லை. இப்ப இதுல வந்து ஒரு முக்கியமான அந்த பேந்திக் ரிலிஜனுடைய ஒரு இது வந்து பெரிய திருவிழா ஒன்று நடந்துகிட்டு இருந்தது. அந்த திருவிழா வந்து நமக்கு பொங்கல் நடக்கிற மாதிரி அந்த திருவிழாவில மக்கள்லாம் ஆடி பாடி கூடி சந்தோஷமா இருப்பாங்க. அந்த திருவிழா நாளை அவங்க மனசுல இருந்து மாற்றவே முடியாது. இந்த கான்ஸ்டன்டைன் ஒருத்தர், ஒரு ரோம பேரரசர் வந்து கிறிஸ்துவ மதத்தை தழுவி கிறிஸ்துவ மதத்தை வந்து தேசிய மதமா இது பண்ணாரு.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் பார்த்தாரு, இவங்க மனசுல இருந்து இந்த நாளை மாற்றவே முடியலையேன்னு சொல்லிட்டு அந்த நாளை வந்து கிறிஸ்து பிறந்த நாள்னு சொல்லிட்டு, கிறிஸ்து பிறந்த நாள் அதுங்கிறதுக்கு எந்த ஆதாரம் கிடையாது.
ஆஹ.
அப்ப அது அப்படியே கிறிஸ்டியன் ஃபெஸ்டிவல் ஆயிடுச்சு.
ம்.
இப்ப இது வந்து ஏதோ India வில் மட்டும் தான் பண்ணாங்க இல்ல, உலகத்துல எல்லாருமே பண்ணாங்க, அவ்வளவுதான்.
ம்.
அது மாதிரி இவங்க லிங்கத்தை சிவலிங்கம் ஆக்கி விட்டாங்க, முருகனை கார்த்திகேயன் ஆக்கி விட்டாங்க.
<laughs> ம். சார், இந்த மாரியான மத நடவடிக்கைகள்ல அரசு தலையிடுவது அப்படிங்கிறது சரியா சார்?
இதை மத நடவடிக்கை அவங்க செய்ய மாட்டாங்கன்னு ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன். இதை வந்து கல்ச்சரல் ஃபெஸ்டிவலா செய்வாங்க.
ம்.
இது வந்து நம்முடைய டெம்பிள்ஸ் வந்து பெரிய கல்ச்சரல் ஐக்கான் தான், பண்பாட்டு சின்னங்கள் தான்.
ம். ம்.
அந்த அளவுல மட்டும் பார்த்து செய்வோம். இப்ப நான் வந்து கோயிலுக்கு போறேன்னா அங்க உள்ள சிற்பங்கள் அதனுடைய நுட்பங்களை பார்த்து, மீனாட்சி அம்மன் கோயில்ல வந்து இந்த கருங்கல்ல செஞ்ச சிற்பத்துல எல்லாம் கருப்பாத்தானே இருக்கும்.
ம்.
கால் கால் வந்து கருப்பாத்தான் இருக்கும், கால் விரல்கள் கருப்பா இருக்கும். அந்த கால் நகம் இருக்கு பாருங்க, அதுல கருப்பு பளபளப்பா இருக்கும். இப்ப ஒருத்தர் கருப்பா இருந்தாருன்னா அவர் கால் கருப்பா இருக்கும், அவர் நகம் எப்படி இருக்கும்?
ம். ஆமாமா.
அது ஷைனிங்கா இருக்கும்.
ம்.
அதை கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
ஏழு சுரங்களை வந்து கொண்டு வந்து தூண்ல வந்து அடிச்சா சரி க ம ப த நீ வருது. எப்படி செஞ்சாங்க அப்படிலாம் அதிசயப்படுறோம். அது வந்து நம்முடைய பண்பாட்டுடைய சிறப்பு தானே. அதனால கோயில்ல வந்து நீங்க எந்த காரணத்துக்கு வேணாலும் போகலாம்.
ம்.
நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க கடவுள் நம்பிக்கையோட கடவுளை கும்பிட்றதுக்காக போறாங்க. அதனால கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க வந்து கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு இல்லை.
ம்.
ஏன்னா கோயில் வந்து அந்த காலத்துல வந்து இப்ப மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல திருக்குறள் பாடம் ரெகுலரா நடக்குது.
ம்.
கோயில்கள் எல்லாமே அந்த காலத்துல வந்து வெறுமனே வழிபாட்டு தலங்களாக மட்டும் இருந்ததில்லை. வாழ்வின் பல கூறுகளை உள்ளடக்கியதாக இருந்தது.
ம். ம்.
அதனால வந்து இதை வந்து ஒரு பண்பாட்டு சின்னமா அவங்க கொண்டாடினாங்கன்னா, இல்ல நீங்க கேட்கிற இன்னொரு கேள்வி, திமுக அரசு அதை கொண்டாடலாமான்னு கேட்டா நான் சொல்றேன், ஆமா, கட்சியில வந்து இவங்க வந்து இது கடவுள் இல்லைங்கிற இது வச்சிருக்கவங்க அவங்களுடைய கட்சி நடத்துற அரசாங்கத்துல வந்து இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரும். இதுக்கு ஒரே பதில் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல எனக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்துதான் நான் முதல்வர் சொல்றார்.
ம்.
அதுக்கு என்ன அர்த்தம்? என் என் நம்பிக்கையை கொண்டிருப்பவர்கள் மட்டுமல்ல தன்னம்பிக்கையை கொண்டிருப்பவர்களுக்கும் சேர்த்துதான் நான் முதல்வர். என் நம்பிக்கையே அவர்களுடைய தன்னம்பிக்கையின் மேல் திணிப்பது என்பது என் கொள்கை அல்ல அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொன்னார்.
ம். ம். Okay sir. அ சார் அடுத்த செய்தி சார். நேற்றைய தினம் தேர்தல் பத்திர விவகாரங்கள் தொடர்பான அந்த விவரங்களை அ தேர்தல் ஆணையத்திடம் எஸ்பிஐ வங்கி வழங்கியிருக்கிறாங்க. நேற்று இரவு செய்தி பார்க்கும்போது சுப்ரீம் கோர்ட்டினுடைய பார் கவுன்சில் தலைவர் வந்து இந்த விவகாரத்துல அந்த இந்த இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்திட்ட பேசுறதுக்காக குடியரசுத் தலைவருக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. அதுல இந்த விவரங்களை வெளியிடக்கூடாதுங்கிற மாதிரியான சுட்டி காட்டியிருக்கிறாரு, அதை வலியுறுத்தி இருக்கிறாரு. இது தொடர்பாக இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் India லையும் கூட ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. அந்த விவரங்கள் வெளிவந்தா என்ன மாதிரியான அதுல இருக்கக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பத்தி. முதல்ல இந்த பார் கவுன்சில் தலைவருடைய அந்த கடிதத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் அந்த கடிதத்தை வந்து மற்ற வக்கீல்களே சேர்ந்து டிசோன் பண்ணிட்டாங்க. இந்த ஆள் தன் இஷ்டப்படி எழுதியிருக்காரு, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இதை பார் கவுன்சில் லெட்டரா கருதாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அதாவதுங்க, இந்த ஆர்டர் வந்து பல பேருக்கு நடுக்கத்தை உருவாக்கிருச்சு. இந்த பல பேருங்கிறது BJP மட்டும் கிடையாது.
ம்.
இந்த பல பேர்ல வந்து இந்த பணம் கொடுத்த கம்பெனில பல பேருக்கு வந்து இது நடுக்கத்தை உருவாக்கும். ஏன்னா யார் மேலெல்லாம் இடி ரைடு வந்து அதுக்கப்புறம் பணம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு உண்மையில எந்த பாதிப்பும் வராது.
ம்.
ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, இது மாதிரி எங்களை பயமுறுத்துறாங்க, நடந்து ஒரு ஏ கையறு நிலையில் இருக்கிறோம்னு சொல்லி அப்படின்னா அவங்க மேல மக்களுக்கு வந்து பச்சாதாபம் தான் வரும்.
ம்.
ஆனால் அப்படி இடி ரைடு எதுவுமே இல்லை, பணம் கொடுத்துருக்காங்க, அடுத்து அவங்களுக்கு ஒரு பெரிய காரியம் நடந்திருக்குன்னா ரெண்டையும் லிங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க ஜனங்கள்.
ம்.
அப்ப அந்த அந்த கம்பெனியுடைய ஷேர் பிரைஸ் வந்து கீழே விழ ஆரம்பிச்சிடும், கீழே விழ ஆரம்பிக்கலாம்.
ம்.
இப்படியெல்லாம் நடக்கும்.
ம்.
அதனால வந்து செயின் ரியாக்ஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குங்கிறனால பல பேர் வந்து இது வெளியில வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க.
அப்படிங்கிறது. ம்.
இப்ப இது வந்து சுவிஸ் பேங்க்ல இருந்து பணம் வந்து கொண்டு வந்த டீட்டெயில்ஸை கொண்டு வர கொண்டு வந்துருவேன்னு சொன்னா அது கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி முயற்சி பண்றதுல முக்கியமான ஆளுங்க யாரு? சுவிஸ் பேங்க்ல பணத்தை போட்டவங்க தானே.
ஆமா, ஆமா.
அது மாதிரி தான் இங்கே.
Sir, Times of India செய்தியில வந்து இப்போ இதுல ஒரு மூணு கேள்விகள் கேட்டிருந்தாங்க சார். அதுல எனக்கு உங்ககிட்ட கேட்கணும்னு தோண கேள்வி, இப்போ எஸ்பிஐ தரப்பிலிருந்து வ வரக்கூடிய விவரங்கள் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே நமக்கு தெரிந்த விவர விவரங்களாகத்தான் இருக்கும். எவ்வளவு அமௌண்ட்டு அப்படிங்கிறதாகத்தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
இது வந்து மேட்சிங் பண்ணாதது தொடர்பாக நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஆனால் மேட்சிங் பண்ணி பண்ணியிருந்தா இன்னும் கூட சிறப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான அந்த செய்திகள் பார்க்கும்போது தெரிஞ்சது. யாரு எவ்வளவு பணம் எந்த கட்சிக்கு கொடுத்துருக்குறாங்கிற நேரடியான ரெசிப்டை வச்சு மேட்ச் பண்றது அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த விவரங்கள் வெளியில வந்துச்சு அப்படின்னா ஷெல் கம்பெனிஸ் எவ்வளவு இயங்குது, அது எந்த அளவு ரோல் பிளே பண்ணிருக்கு இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ்ல அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிற கேள்வியும் முன் வச்சிருக்கிறாங்க. நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, ஷெல் கம்பெனி தெரியும். ஆனா ஷெல் கம்பெனிக்கு யார் கொடுத்தாங்கன்னு தெரியாம போறதுக்கும் வழி இருக்கு.
ஓகே.
இது அவ்வளோ லேசா வந்து இது இது ஒரு இடியாப்ப சிக்கல், அவ்வளோ லேசா அவிழ்க்க முடியாது. ஆனா இப்போ சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த ஆர்டர் வந்து இது ரொம்ப ஒப்பேக்கா தான் இன்னும் விஷயம் இருக்கும், தெளிவின்மையோடு தான் இருக்கும்.
ம்.
யாருக்கு நீங்க சொன்ன மாதிரி யாருக்கு எவ்வளவு பணம் போய் சேர்ந்துச்சுங்கிறது தெரியும், அது ஏற்கனவே தெரிஞ்சது தான்.
ம்.
இப்போ அதிகாரப்பூர்வமா தெரியும். அடுத்து வந்து யார் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியணும்.
ம்.
ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, ஏடிஆர் இவங்கெல்லாம் மறுபடியும் ஒரு வழக்கு தொடரணும்னு நினைக்கிறேன் சுப்ரீம் கோர்ட்.
ம்.
இதனால எந்த பலனும் இல்லை. யார் கொடுத்தாங்கிறது தெரிஞ்சாதான் இந்த மாதிரியான ஒரு இல்லீகல் சிஸ்டத்தினால யாரு பலன் அடைஞ்சாங்க அப்படிங்கிறது தெரியும். அது வந்து ஜனநாயகத்தையே ஆட்டி வைக்கிறது. என் கையில காசு இருந்ததுன்னா நான் வந்து என்ன வேணாலும் சாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற நிலைமை உருவாகக்கூடாது.
ம். ம்.
இப்ப முந்தி வந்து இப்ப இதுல இது பாருங்க, எனக்கு ஒரு கம்பெனி இருக்குன்னு சொல்லுவீங்க, என் பேர்ல ஒரு கம்பெனி இருக்கு. முந்தைய அந்த கம்பெனியுடைய மொத்த ப்ராஃபிட்ல இவ்வளவுதான் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு சீலிங் இருந்தது பொலிட்டிக்கல் பார்ட்டி டொனேஷனுக்கு. அதை இவங்க சீலிங்கை தளர்த்தி விட்டாங்க. அப்ப என் ப்ராஃபிட்டே பத்து லட்சம்னா சரி, நான் முப்பது கோடி வேணாலும் கொடுக்கலாம், கேள்வி கேட்க முடியாது.
ம்.
எங்கிருந்து என் முப்பது கோடி வந்துச்சு?
ம்.
அதை எலக்ட்ரல் பாண்ட்ல கொடுத்துட்டு போறேன், யாருக்கு தெரியும் நான் கொடுத்தேன்னு.
ம்.
இந்த மாதிரி இதுல பல குறைகள் இருக்கு. இது இது வெறும் குறைகள் இல்லை, இவைகள் ஜனநாயகத்தின் ஆணிவேரை அசைத்து பார்க்கக்கூடிய தீமைகள்.
ம். ம்.
அதனால சுப்ரீம் கோர்ட்ல மறுபடியும் ஒரு வழக்கு போட வேண்டிய நிலைமை வரும், யார் யார் கொடுத்தாங்கிறத சொல்லுங்க அப்படின்னு.
அப்ப இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் நீண்டு இப்ப இந்த தீர்ப்பு வரும்போது ஒரு வித நம்பிக்கை இருந்தது, ஒரு வித மகிழ்ச்சி இருந்தது, விவரங்கள் வெளியில வரும் அப்படின்னு. நாளாக இதனுடைய நுட்பங்களை பார்க்கும்போதுதான் இன்னும் இதுல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறதே தோணுது சார்.
காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்காங்க, அந்த காம்ப்ளிகேஷனை மீற முடியும். அதனாலதான் நான் சொல்றேன், இன்னைக்கு வந்து உண்மையிலேயே வந்து இதுல வந்து ஆசிட் டெஸ்ட்ல இருக்கிறது சுப்ரீம் கோர்ட்டு.
ம்.
ஏன்னா அவங்க இந்த இதை அத்தனையும் தீர்த்தாங்க, சிக்கல் அத்தனையும் தீர்த்து வைக்க அவர்களால் முடியும்.
ம்.
அவங்க தீர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தாங்கன்னா தான் சுப்ரீம் கோர்ட் மேல முழு நம்பிக்கை வரும்.
ம். Yes sir. இப்போ பாப்போம் சார், பொறுத்திருந்து. பதினைந்தாம் தேதி மாலை வந்து அந்த விவரங்கள் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்பட இருக்கு. அதற்கப்புறம் அதை அனலைசிஸ் பண்றதுக்கும் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்தாதான் தெரியும் என்ன அப்படிங்கிறது. மிக்க நன்றி சார். மீண்டும் நாளை காலை Manitha Manitha நிகழ்ச்சியில சந்திப்போம். நேயர்களுக்கும் மிக்க நன்றி. நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.